வணக்கம் நேர்களே, இது மகாலட்சுமி ஜோதிடம் வழங்கும் காலச்சக்கரம். உங்கள் அன்பு ஜோதிடர் ஸ்ரீராம்ஜி பேசுகிறேன். அனைவரும் நலமுடன் இருக்கிறீர்களா? நன்றாகத்தான் இருப்பீர்கள், நன்றாக இருக்க வேண்டும். நாளைக்கு இந்தியாவின் மிகப்பெரிய ஜனநாயக கடமையை ஆற்ற வேண்டிய நாள். ஒவ்வொரு இந்திய குடிமகனும் கட்டாயம் ஓட்டளிக்க வேண்டும். உங்களுக்கு எந்த தலைவர்களை பிடிக்கிறதோ, நீங்கள் எந்த கட்சியை சார்ந்திருக்கிறீர்களோ, எது உங்களை ஈர்க்கிறதோ, எந்த தலைவரை வந்தால் உங்களுக்கு நன்றாக இருக்கும் என்று மனதிற்கு தோன்றுகிறதோ, அவைகளை நிச்சயமாக உங்கள் சுய அறிவின்படி, மற்றவங்க சொல்கிறாங்கங்கிறதுக்காகவோ ஊடகங்களின் வாயிலாக கவரப்பட்டோ அல்லது வேறு எந்த மாதிரியான விஷயங்களால் தூண்டப்பட்டோ செய்யாமல் உங்கள் மனசாட்சிப்படி ஒவ்வொரு குடிமகனும் ஓட்டளிக்க வேண்டியது என்பது நம்மளுடைய ஜனநாயக கடமை. ஸோ கட்டாயம் இதை அனைவரும் நிறைவேற்ற வேண்டும். யாரும் இதிலிருந்து பின்வாங்கக்கூடாது. எப்பேற்பட்ட அலுவல்கள் இருந்தாலும் ஓட்டளிக்க வேண்டியது நம்மளுடைய ஒவ்வொருவருடைய உரிமையாகும். நம்ம உரிமையை நம்ம விட்டு கொடுக்கவே கூடாது. தேசிய கடமை, ஜனநாயக கடமை, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சி தான் இங்கே நடந்துக்கிட்டு இருக்கு, ஜனநாயகம். அப்போ நாம் வந்து அந்த தேர்ந்தெடுக்கும் தலைவர்களை சரியான நபர்களாக தேர்ந்தெடுக்க வேண்டியது மிகவும் அவசியமான ஒன்று. இந்த ஜனநாயக கடமையிலிருந்து யாவரும் பின்வாங்க மாட்டோம் என்று உறுதியுடன் அனைவரும் ஓட்டளிக்க வேண்டும் என்று அன்புடனும் பண்புடனும் பாசத்துடனும் உங்களை வேண்டி விழைந்து கேட்டுக்கொள்கிறேன். கட்டாயம் எல்லாரும் ஓட்டளிப்போம், நமது இந்திய ஜனநாயக கடமையை ஆற்றுவோம் என்று கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.